வேஸ்ட்டு.
செலவு பண்ணி ஒன்றும் பண்ண முடியாமல், இப்போ ஒன்றும் இல்லை, கெட்டவனுக்கு மூணு கோடி ரூபா செலவு பண்ணி அந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி ஏழில் மூணு கோடி ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்டு.
அதை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா
அது இன்னைக்கு வேற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி தான் அதோட இது வேற இல்லை, புரியுதுங்களா?
இதுவாக இருக்கும். ம்
அது என்ன ஒரு சின்ன ஈகோ கிளாஷ்னால அதை அதை பேர் பண்ணிக்க, அதாவது நஷ்டத்தை நான், அதாவது என் ஈகோவுக்கு நான் நஷ்டப்பட்டாலும் சரி அப்படின்னு அந்த ஏற்றுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது வந்து அது இருக்கிறப்ப அந்த அந்த பணத்தை பணமாக மதிக்காமல் துச்சமாக மதிக்காமல், அதாவது இங்கே எப்படின்னா பெரும்பாலுமே பணத்தை நஷ்டப்படுறவங்க எல்லாருமே பணத்தை நான் எப்படியோ சம்பாதிச்சுப்பேன்டா, ஒன்றே அழிக்கணும்டா அப்படிங்கிற அந்த மனநிலை ஏறி உக்காந்துக்குது.
ம் ம்
அதில் இருக்கிறப்ப அதை அந்த மனநிலையில் இருக்கிறவங்கள என்ன பண்ண முடியும்? யாரை சொல்லியும் திருத்த முடியாது.
இந்த ஈகோ தான்.
அவங்களுக்கு வந்து அதாவது வாத்தியார் கற்றுக் கொடுக்காத வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும்பாங்க. அவன் இந்த பணத்தை துச்சமாக மதித்த நேரம் போய் பணத்துக்காக பிச்சை எடுக்கிற நேரம் வரும். அந்த நேரம் வந்தால் மட்டும்தான் அவனுக்கு அந்த உணர்வுகள்லாம் புரிஞ்சுக்க முடியும்.
ம் ம்.
நான் வந்து சிம்புன்னு சொல்ல வரல, எனக்கு அதாவது என்னை உதாரணப்படுத்தி பேசுகிற விஷயத்துக்கு வரேன். அவன் கஷ்டங்கிறத அவனவன் அனுபவிக்கிறப்ப தான் அந்த கஷ்டத்தோட வலியும் வேதனையும் தெரியும்.